இனிமைமிகு பாடல் முன்னுரை. இனிமைமிகு பாடல் என்னும் இந்நூல் உண்மையில் ஒரு தொகை நூல், காதற் கவிதைகளின் ஒரு தொகுப்பு. யூத பரம்பரையின்படி இந்நூலில் அடங்கியுள்ள பாடல்களின் ஆசிரியர் மாமன்னர் சாலமோன். ஆனால் சாலமோனின் காலத்திற்கு பிற்பட்ட பாடல்களும் இந்த தொகை நூலில் இடம்பெற்றுள்ளன என்பதை மறுத்தல் இயலாது. இந்நூலின் பாடல்களுக்கு பல்வேறு பொருள் பொருத்தம் தருகின்றனர் விரிவுரையாளர்கள். கடவுளுக்கும் இஸ்ரேல் மக்களினத்திற்கும் இடையே நிலவும் அன்புறவை, காதல் உறவை வர்ணிப்பவை இவை என்பர் சிலர். பாலஸ்தீன் நாட்டு மக்கள் நடுவில் திருமணத்தின் போது பாடப்பட்டவை என்பர் மற்றும் சிலர். ஆனால் ஆண் பெண் இருவருக்கும் நடுவில் முகிழ்க்கும் இயல்பான காதலுணர்வை இருவரும் ஒருவருக்கொருவர் வெளிப்படுத்தும் கவிதைகள் அல்லது கூற்றுகள் இவை என்பதே ஏற்புடையது. இந்த தொகை நூலில் காணும் பாடல்களின் எண்ணிக்கை பற்றி கருத்து வேறுபாடுகள் உள்ளன. மொத்தம் 28 பாடல்களாக காண்பதே இங்கு பின்பற்றியுள்ள கொள்கை. காதலுணர்வு புனிதமானது, இயற்கையின் அன்பளிப்பு, கடவுளின் கொடை, இதனை விவிலியம் ஏற்கிறது. இந்நூலில் கடவுளின் பெயர் ஒரு முறை கூட வரவில்லை. எனினும் இறை ஏவுதல் பெற்ற திருமறை நூல்களில் இந்நூல் இடம்பெறுதல் வியப்பன்று. ஆண் பெண் காதல் உணர்வும் காதலுறவும் கடவுளின் அன்புக்கு ஓர் உயர்ந்த அடையாளம் என்னும் அளவில் இப்பாடல்கள் கடவுள் இஸ்ரேல், கிறிஸ்து திருச்சபை, கடவுள் ஆன்மா ஆகியோருக்கிடையில் நிலவும் அன்புணர்வையும் அன்புறவையும் குறிக்க பயன்படுத்துதல் மிகவும் பொருத்தமே என்க. இனிமைமிகு பாடல் அதிகாரம் 1. சாலமோனின் தலைசிறந்த பாடல். பாடல் 1. தலைவி கூற்று. தம் வாயின் முத்தங்களால் அவர் என்னை முத்தமிடுக. ஆம், உமது காதல் திராட்சை ரசத்தினும் இனிது. உமது பரிமளத்தின் நறுமணம் இனிமையானது. உமது பெயரோ பரிமள மனதினும் மிகுதியாய் பரவியுள்ளது. எனவே இளம் பெண்டீர் உம்மேல் அன்பு கொள்கின்றனர்.
உம்மோடு என்னை கூட்டிச் செல்லும், ஓடிடுவோம். அரசர் என்னை தம் அறைக்குள் அழைத்துச் செல்லட்டும். களிகூர்வோம், உம்மில் அக்களிப்போம். திராட்சை ரசத்தினும் மேலாய் உம் காதலை கருதிடுவோம். உம்மீது பலர் அன்பு கூர்வது சரியே. பாடல் 2. தலைவி கூற்று. எருசலேம் மங்கையரே, கருப்பாயிருப்பினும் நான் எழில் மிக்கவளே. கேதாரின் கூடாரங்களுக்கு நான் ஒப்பாவேன். சாலமோனின் எழில் திரைகளுக்கு நான் இணையாவேன். கருப்பாய் இருக்கின்றேன் நானென என்னையே உற்று பார்க்க வேண்டா. கதிரவன் காய்ந்தான், நான் கருப்பானேன். என் தமையர் என்மேல் சினங்கொண்டனர். திராட்சை தோட்டத்திற்கு என்னை காவல் வைத்தனர். என் தோட்டத்தையோ நான் காத்தேன் அல்லேன். பாடல் 3. தலைவன் தலைவி உரையாடல். என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவரே, எங்கே நீர் ஆடு மேய்ப்பீர்? எங்கே நண்பகலில் மந்தையை இளைப்பாற விடுவீர்? எனக்கு சொல்வீர். இல்லையேல் உம் தோழர்களின் மந்தைக்கருகில் வழி தவறியவள் போல் நான் திரிய நேரிடும். பெண்களுக்குள் பேரழகியே, உனக்கு தெரியாதெனில் மந்தையின் கால் சுவடுகளில் நீ தொடர்ந்து போ. இடையர்களின் கூடாரங்களுக்கு அருகினிலே உன்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்த்திடு. பாடல் 4. தலைவன் தலைவி உரையாடல். என் அன்பே, பார்வோன் தேர்ப்படை நடுவே உலவும் பெண் புரவிக்கு உன்னை ஒப்பிடுவேன். உன் கன்னங்கள் அணிகலன்களாலும் உன் கழுத்து மணிச்சரங்களாலும் எழில் பெறுகின்றன. பொன் வளையல்கள் உனக்கு செய்திடுவோம், வெள்ளி வளையங்களை அவற்றில் கோத்திடுவோம். என் அரசர் தம் மஞ்சத்தில் இருக்கையிலே என் நரந்தம் நறுமணம் பரப்புகின்றது. என் காதலர் வெள்ளை போல முடிப்பென என் மார்பகத்தில் தங்கிடுவார். என் காதலர் எனக்கு மருதோன்றி மலர்கொத்து, ஏன்கேதி தோட்டங்களில் உள்ள மருதோன்றி. பாடல் 5. தலைவன் தலைவி உரையாடல். என்னே உன் அழகு, என் அன்பே, என்னே உன் அழகு. உன் கண்கள் வெண்புறாக்கள். என்னே உம் அழகு, என் காதலரே, எத்துணை கவர்ச்சி. ஆம், நமது படுக்கை பைந்தளிர், நம் வீட்டின் விட்டங்கள் கேதுரு மரங்கள், நம்முடைய மச்சுகள் தேவதாரு மரங்கள். இனிமைமிகு பாடல் அதிகாரம் 2. பாடல் 6. தலைவன் தலைவி உரையாடல்.
சாரோன் சமவெளியில் உள்ள காட்டு மலர் நான், பள்ளத்தாக்குகளில் காணும் லீலி மலர் நான். முட்புதர் நடுவில் இருக்கும் லீலி மலர் போல் மங்கையருள் இருக்கிறாள் என் அன்புடையாள். காட்டு மரங்களிடை நிற்கும் கிச்சிலி போல் காளையருள் இலங்குகின்றார் என் காதலர்தாம். அவரது நிழலிலே அமர்வதில் இன்புறுவேன். அவர் கனி என் நாவுக்கு இனிமை தரும். பாடல் 7. தலைவி கூற்று. திராட்சை ரசம் வைக்கும் அறைக்குள்ளே என்னை அவர் அழைத்துச் சென்றார். அவர் என்மேல் செலுத்திய நோக்கில் காதல் இருந்தது. திராட்சை அடைகள் கொடுத்து என்னை வலிமைப்படுத்துங்கள். கிச்சிலி பழங்களால் எனக்கு ஊக்கமூட்டுங்கள். காதல் நோயால் நான் மிகவும் நலிந்து போனேன். இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார். வலக்கையால் அவர் என்னை தழுவிக் கொள்வார். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளியின் மரைகள் மேலும் ஆணை. உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர். தானே கனியும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். பாடல் 8. தலைவி கூற்று. என் காதலர் குரல் கேட்கின்றது. இதோ அவர் மலைகள் மேல் தாவி வருகின்றார், குன்றுகளை தாண்டி வருகின்றார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மரைமான் குட்டிக்கு ஒப்பானவர். இதோ எம் மதிர் சுவருக்கு பின்னால் நிற்கின்றார், பலகணி வழியாய் பார்க்கின்றார், பின்னல் தட்டி வழியாய் நோக்குகின்றார். என் காதலர் என்னிடம் கூறுகின்றார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. இதோ கார்காலம் கடந்துவிட்டது, மழையும் பெய்து ஓய்ந்துவிட்டது. நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன, பாடி மகிழும் பருவம் வந்துற்று. காட்டுப்புறா கூவும் குரலோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது. அத்தி பழங்கள் கனிந்துவிட்டன, திராட்சை மலர்கள் மணம் தருகின்றன. விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. பாடல் 9. தலைவன் கூற்று. பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை, எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை. உன் குரல் இனிது, உன் முகம் எழிலே.
பாடல் 10. தலைவி கூற்று. பிடியுங்கள் எமக்காக நரிகளை, சிறிய நரிகளை பிடியுங்கள். அவை திராட்சை தோட்டங்களை அழிக்கின்றன, எம் திராட்சை தோட்டங்களோ பூத்துள்ளன. பாடல் 11. தலைவி கூற்று. என் காதலர் எனக்குரியவர், நானும் அவருக்குரியவள். லீலிகள் நடுவில் அவர் மேய்கின்றார். பொழுது புலர்வதற்குள், நிழல்கள் மறைவதற்குள் திரும்பிடுக என் காதலரே. மலைமுகட்டு கலைமான் போன்று அல்லது மரைமான் குட்டி போன்று திரு. இனிமைமிகு பாடல் அதிகாரம் 3. பாடல் 12. தலைவி கூற்று. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன், என் உயிருக்குயிரான அன்பரை தேடினேன், தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன், தெருக்களிலும் நாற்சந்துகளிலும் சுற்றி என் உயிருக்குயிரான அன்பரை தேடுவேன். தேடினேன், தேடியும் அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர், நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள். என் உயிருக்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன் என் உயிருக்குயிரான அன்பர்தமை. அவரை சிக்கன பிடித்தேன், விடவே இல்லை. என் தாய் வீட்டுக்கு அவரை கூட்டி வந்தேன், என்னை கருத்தாங்கியவரின் அறைக்குள் அழைத்து வந்தேன். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளியின் மரைகள் மேலும் ஆணை, உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர், தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். பாடல் 13. கண்டோர் கூற்று. என்ன அது? பாலை வெளியிலிருந்து புகைத்தூண் போல் எழுந்து வருகிறதே. வெள்ளை போளம் மணக்க, சாம்பிராணி புகைய, வணிகர் கொணர் பல்வகை பொடிகள் யாவும் மணம் கமழ வருகிறதே, என்ன அது? அதுதான் சாலமோனின் பஞ்சனை. இஸ்ரயேலின் வலிமையுள்ள வீரர்களுள் 60 பேர் அதனை சூழ்ந்துள்ளனர். அனைவரும் வாளேந்திய வீரர், போர் புரிவதில் வல்லோர். இராக்கால தாக்குகளை தடுக்க தம் இடைகளில் வாள் கொண்டுள்ளோர்.
மன்னர் தமக்கொரு பல்லக்கு செய்தார். லெபனோனின் மரத்தால் சாலமோன் அதைச் செய்தார். அதன் தூண்களை வெள்ளியால் இழைத்தார். மேற்கவிகை பொன், இருக்கை செம்பட்டு, உட்புறம் மெல்லிய தோல் மெத்தை. எருசலேம் மங்கையரே, வாருங்கள். சீயோனின் மங்கையரே, பாருங்கள். மன்னர் சாலமோனையும் அவர் அன்னை அவருக்கு அணிவித்த மணிமுடியையும் காணுங்கள். அவரது திருமண நாளினிலே, அவருள்ளம் மகிழ்ந்த நாளினிலே அவருக்கு அணிவித்த மணிமுடி அதுவே. இனிமைமிகு பாடல் அதிகாரம் 4. பாடல் 14. தலைவன் கூற்று. என்னே உன் அழகு, என் அன்பே, என்னே உன் அழகு! முகத்திரைக்கு பின்னுள்ள உன் கண்கள் வெண்புறாக்கள். கிலயாதின் மலைச்சரிவில் இறங்கி வரும் வெள்ளாட்டு மந்தை போன்றது உன் கூந்தல். உன் பற்களோ மயிர் கத்தரித்த பின் குளித்து கரையேறும் பெண் ஆடுகளின் மந்தை போல்வன. அவை யாவும் இரட்டை குட்டி ஈன்றவை, அவற்றுள் ஒன்றேனும் மலடு இல்லை. செம்பட்டு இலை போன்றன உன் இதழ்கள், எழில்மிக்கது உன் வாய். பிளந்த மாதுளம்பழம் போன்றவை உன் முகத்திரையின் பின்னிருக்கும் உன் கன்னங்கள். தாவீதின் கொத்தளம் போல் அமைந்துள்ளது உன் கழுத்து. வரி வரியாய் 1000 கேடயங்கள் ஆங்கே தொங்குகின்றன. அவையெல்லாம் வீரர்தம் படைக்கலன்களே. உன் கொங்கைகள் இரண்டும் லீலிகள் நடுவில் மேயும் இரு மான்குட்டிகள் போன்றவை, கலைமானின் இரட்டை குட்டிகள் போன்றவை. பொழுது புலர்வதற்குள், நிழல்கள் மறைவதற்குள் வெள்ளை போல மலையினுக்கு விரைந்திடுவேன், சாம்பிராணி குன்றுக்கு சென்றிடுவேன். என் அன்பே, நீ முழுவதும் அழகே, மறுவோ உன்னில் சிறிதும் இலதே. பாடல் 15. தலைவன் கூற்று. லெபனோனிலிருந்து வந்திடு என் மணமகளே, லெபனோனிலிருந்து வந்திடு, புறப்படு, அமனா மலை உச்சியினின்று, செனீர் மற்றும் எர்மோன் மலைகளின் உச்சியினின்று, சிங்கங்களின் குகைகளினின்று, புலிகளின் குன்றுகளினின்று இறங்கி வா. என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய், என் தங்காய், என் மணமகளே, உன் விழிவீச்சு ஒன்றினாலே, உன் ஆரத்தின் முத்து ஒன்றினாலே என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய்.
உன் காதல் எத்துணை நேர்த்தியானது! என் தங்காய், என் மணமகளே, உன் காதல் திராட்சை இரசத்தினும் இனிது. உனது பரிமளத்தின் நறுமணமோ எவ்வகை தைலத்தின் நறுமணத்தினும் சிறந்தது. என் மணமகளே, உன் இதழ்கள் அமிழ்தம் பொழிகின்றன. உன் நாவின் கீழ் தேனும் பாலும் சுரக்கின்றன. உன் ஆடைகளின் நறுமணம் லெபனோனின் நறுமணத்திற்கு இணையானது. பாடல் 16. தலைவன் தலைவி உரையாடல். பூட்டியுள்ள தோட்டம் நீ, என் தங்காய், என் மணமகளே, பூட்டியுள்ள தோட்டம் நீ, முத்திரையிட்ட கிணறு நீ. மாதுளை சோலையாய் தளிர்த்துள்ளாய். ஆங்கே தித்திக்கும் கனிகள் உண்டு, மருதோன்றியும் நரந்தமும் உண்டு. நரந்தம், மஞ்சள், வசம்பு, இலவங்கம், எல்லா வகை நறுமண மரங்களும் வெள்ளை போளமும் அகிலும் தலைசிறந்த நறுமணப் பொருள்கள் யாவும் உண்டு. நீ தோட்டங்களின் நீரூற்று, வற்றாது நீர் சுரக்கும் கிணறு, லெபனோனினின்று ஓடிவரும் நீரோடை. வாடையே, எழு, தென்றலே, வா, என் தோட்டத்தின் மேல் வீசு, அதன் நறுமணம் பரவட்டும். என் காதலர் தம் தோட்டத்திற்கு வரட்டும், அதன் தித்திக்கும் கனிகளை உண்ணட்டும்.